காவியா, என்னம்மா பண்ணுறீங்க? பழம் வச்சுருக்கீங்க, யாருக்கு? மாடு கொடுக்குதுக்கா? மாடு எங்கே நிற்கிது? மாடு இந்தா நிற்கிதா? கூப்பிட்டு கூப்பிட்டு மாடுக்கு பழம் கொடுங்கம்மா. கூப்பிடுங்க அம்மா. கூப்பிடுமா, மாட்டுக்கு பழம் கொடுங்க. போட்டிங்களா? வரமெடுக்கா மாடு? கூப்பிடு, அப்போ தான் வரும். கூப்பிடுங்க. ஆ, வாங்க சொல்லு. பழம் தரேன். ம், சாப்பிடுங்கோ. அம்மா பாருங்க. கூப்பிடு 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 காவியா, கூப்பிடு. என்னம்மா பழம் நான் டாக்கா கொடுக்குங்க? கொடுங்க. சண்டையா? அதான் வருது பாரு, கொடுங்க. வேணான்றுச்சா? மாடு வரலையா? நீ கூப்பிட்டா தானே வரும். கூப்பிடு.